Rita recipes சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ரீட்டா ரெசிபிஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம வந்துட்டு சீயக்காய் பவுடரும் நலங்கு மாவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம், நம்மளோட ஓன் ப்ராடக்ட்டு. குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம். இன்றைக்கான ரெசிபி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான சப்பாத்தி பார்க்கலாம். என்ன சப்பாத்தின்னு பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி மசாலா சப்பாத்தி தான். ஸோ ரொம்ப ஈஸியான சப்பாத்தி, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கர் எடுத்துகிட்டு ஒரு ஆறு துண்டு சக்கரவள்ளி கிழங்க வேக வச்சுக்கோங்க. வேக வைக்கிறதுக்கு ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா ஒரு மூணு விசில் விடுற அளவுக்கு வேக வச்சுக்கோங்க மீடியம் ஃப்ளேமில். அதுக்கப்புறம் ப்ரெஷரெல்லாம் ரிலீஸ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். ஸோ இப்போ வந்துட்டு வேறு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம தோலை உரிச்சிக்கலாம். இந்த பாருங்கள், வேகும் போதே நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வெந்துட்டு நம்ம வந்துட்டு ஃபுல்லாக தோலை உரித்து எடுத்துக்கலாம். தோலை உரிச்சிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அதை நல்லா கூழாக்க போகிறோம், நல்லா ஸ்மாஷ் ஆக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த சூடோட சூடாக தோலையும் உரிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம நல்லா அதை ஸ்மாஷ் ஆக்கிக்கலாம். இப்போ நம்ம சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சது நல்லா ஸ்மாஷ் பண்ணிட்ட பிறகு அதுலேயே வந்துட்டு நம்ம கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா ஸ்மாஷ் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு ஒரு ரெண்டு கப்பு கோதுமை மாவு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ வந்துட்டு நம்ம எல்லா மசாலாஸும் ஆட் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்தது காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்துட்டு மஞ்சத்தூள் வந்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு மாங்காய் பவுடர் இருக்குது இல்லைங்களா, அதை வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சாட் மசாலா ஒரு அரை டீஸ்பூன், பெப்பர் தூள் ஒரு அரை டீஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூன். எல்லா மசாலையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா வந்துட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. ஏன்னா அந்த சக்கரவள்ளி கிழங்கோடையே மாவு வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும். அதனால ஃபஸ்ட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம சூடான ஒரு அரை கப்பு சேர்த்துக்கலாம். ஒன்று சூடான பால் சப்பாத்திக்கு ஊற்றலாம், அப்படி இல்லைன்னா கொதிக்கிற கொதிக்க தண்ணி ஊற்றலாம். ஒரு அரை கப்பு ஊற்றிட்டு நம்ம பிசையும் போது சப்பாத்தி வந்துட்டு செம்ம சாஃப்டாக வரும். அதுக்காக தான் நம்ம வந்து தண்ணியோ இல்லை பாலோ நல்லா சூடாக சேர்த்துக்கிறது. இப்போ ஒரு அரை கிளாஸ் பால் எடுத்துகிட்டு அதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மாவை பிசைய ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இப்போ வந்துட்டு பால் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிட்ட பிறகு இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப்பு தண்ணி எடுத்து அதை வந்துட்டு ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி பிசைய ஆரம்பிங்க. நல்லா டைட்டாக பிசைஞ்சு விடுங்க.
இப்போ ஃபுல்லாக மாவை பிசைஞ்சிட்ட பிறகு ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு திருப்பி பிசைய ஆரம்பிங்க. அப்போ மாவு வந்து இன்னும் நல்லா சாஃப்டன் ஆகிடும். சரிங்களா? இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இதை பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். நல்லா சாஃப்டாகிடுச்சு. இப்போ வந்து ஒரு தட்டு போட்டு மூடியோ இல்லை ஒரு தண் துணி போட்டு மூடியோ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி மூடி வச்சுருங்க. ஒரு இருபது நிமிஷம் ஓரமாக வச்சுருங்க. இருபது நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா மாவு வந்து நல்லா சாஃப்டாகிட்டு இருக்கும். சப்பாத்தி வந்து மிருதுவாக இருக்கும் சாப்பிட்றதுக்கே. ஸோ இப்போ பா சப்பாத்தி மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ சப்பாத்தி பால்ஸ் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய பால் ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு சப்பாத்தி கல்லில் வச்சு சே தேய்ச்சிக்கலாம். ஸோ சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு முன்னாடி மாவு கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு தேய்க்கலாம். அப்படி இல்லைன்னா லைட்டாக எண்ணெய் தடவிட்டு கல்லில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறமும் தேய்க்க ஆரம்பிக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சுங்க. அதே மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. மசாலாலாம் மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் காரமாகவும் அந்த சக்கரவள்ளி கிழங்கோட டேஸ்ட்டு கொஞ்சம் ஸ்வீட்டாகவும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு சப்பாத்தி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ சப்பாத்தியும் தேய்ச்சாச்சு. தேய்ச்சிட்டு இப்போ நம்ம தவா வச்சு சப்பாத்தி சுட ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப தடியாக போட்டுறாதீங்க சப்பாத்தி. அதே மாதிரி ரொம்ப மெலிசாவும் போட்டுறாதீங்க, மீடியமாக தரட்டுங்க. ஸோ இப்போ சப்பாத்தியை வந்துட்டு ஃபுல்லாக எண்ணெய் தடவிட்டு தவாவில் அதுக்கப்புறம் சப்பாத்தி ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். ஒரு சைடு வெந்த உடனே இன்னொரு சைடு வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா புஃப்னு வரும். ஸோ சப்பாத்தி வந்துட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு காம்பினேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊறுகாய், அப்படி இல்லைன்னா வந்துட்டு தேங்காய் சட்னி, கார சட்னி, இதெல்லாம் வந்துட்டு எக்ஸலண்ட்டான காம்பினேஷன். இது எப்போவுமே ஒரே விதமான சப்பாத்தி, தோசை, இட்லின்னு செய்யாமல் இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. சப்பாத்தி நல்லா சாஃப்டாகவும் அதே சமயத்தில் நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி வச்சு தேங்காய் சட்னி அரைச்சி அதை தான் சர்வ் பண்ணியிருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது. அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள். ரீட்டா ரெசிபீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க.